புஷ்கர நவாம்சம் என்பது அந்த 27 நட்சத்திர பாதங்கள் அற்புதமான பாதங்கள், மிக புனிதமானவை. யாரு நின்றுட்டாலும் அவங்க நன்மை செய்ய மாட்டாங்க. அது ஒரு கணக்கீடு இருக்குது. அந்த கணக்கீடு பிரகாரம் அவங்க கரெக்டாக வந்து அந்த கிரகம் அந்த புஷ்கர நவாம்ச பாதம் ஏறி நின்றால் நிச்சயமாக அந்த கிரகமானது தன் திசா வரும் காலத்திலே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பை, ஒரு உன்னத நிலையை, உயர்வை தந்தே தீரும். அந்த கிரகம் திசையே நடத்தாது அவருக்கு என்றாலும் கூட வேறு திசையினுடைய வேறு கிரகத்தின் திசையிலே இவர் புத்திநாதனாக வருவார் தானே, அந்த புத்தியில் அவரை தூக்கி விட்டுருவோம், மேலே கொண்டு வந்துடுவோம்.
ஆமா, ஆமா. புத்திகள் நடக்கும்.
ஏன்னா புஷ்கர நவாம்சம் நாங்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டோம். அந்த மிகச்சரியான கிரகம் மிகச்சரியான புஷ்கர நவாம்சத்தில் நிற்கணும். இந்த வார்த்தையெல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்கள். மிகச்சரியான கிரகம் மிகச்சரியான புஷ்கர நவாம்சத்தில் நிற்கணும். நின்றால் அந்த கிரகம் ஏதேனும் ஒரு வழியிலே அவரை மேலே கொண்டு வந்துடுது.